குழந்தைங்கிட்ட கையெழுத்தை வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
கவர் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்தை வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
கவர் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்தை வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
கவர் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்தை வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
கவர் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்தை வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.